அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, சில கிரகச் சேர்க்கைகளால் சில கிரகச் சேர்க்கைகளால் நமக்கு எந்த மாதிரியான ஒரு வழிபாடுகள் செய்ய தோன்றும், அதில் ஒரு பைத்திய மாதிரி அலையிறது. சில கிர கிரகச் சேர்க்கைகளால் அந்த கிரகச் சேர்க்கை இந்த மாதிரியான சாமிகளை கும்பிட சொல்லி வந்து ஒரு பெரிய தூண்டுதல் சக்தியை கொடுக்கும். அந்த வகையில் மூணு விதமான கிரகச் சேர்க்கை மூணு விதமான கிரகச் சேர்க்கையை பற்றி சொல்கிறேன். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் திருத்தி கொடுங்க. அதில் போய் ரொம்ப நம்ம வந்து இன்வால்மெண்ட்டு இன்வால்மெண்ட் ஆவது வந்து என்ன சொல்லலாம்னா பெரிய வந்து உங்களுக்கு போராட்டத்தை கொடுக்கும் என்று தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த போராட்டத்தை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகின்ற காரணத்தினால நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, இறை வழிபாட்டில் வந்து ஒரு முக்கியமான விஷயங்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனைகள்லாம் வராது. நீங்கள் அதிதீகமாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றை போட்டு வந்து ரொம்ப வேகமாக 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 நீங்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சோதனை தான் வரும் என்பது நான் கண்ட அனுபவத்தில் கண்ட உண்மை. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கை இருந்தால், ஒரு ஜாதகத்தில் செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் செவ்வாய் இரு ராகு இருந்தால், செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் ராகு இருந்தால் இவர்கள் சாய்பாபாவை கும்பிடுவதற்குண்டான ஒரு மனோநிலை வரும். சாய்பாபாவை ரொம்ப விரும்பி கும்பிடுவதற்குண்டான மனோநிலை வரும். அப்போ இவங்க கும்பிட்டுட்டு வந்து என்ன சொன்ன, நீங்கள் கும்பிட்டுட்டு வந்து நிம்மதியாக இருந்தீர்கள் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. கும்பிட்டுட்டு வந்து உங்களுக்கு வந்து நிம்மதி கிடைச்சது, எனக்கு நிம்மதியாக இருக்கிறேன், I am happy, எந்த வித பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க உங்களால் சொல்லவே முடியாது. அது பெரிய போராட்டத்தையும் குடும்பத்தில் பிரச்சனையையும் கொடுக்கும் என்பது இது நாம் கண்டறிஞ்ச உண்மை. அதுக்காக நாம் வந்து வழிபாட்டை வந்து நம்ம வந்து எதையுமே சாதாரணமாக தான் வழிபாடு பண்ணணும். ரொம்ப வந்து என்ன சொன்னால் ரொம்ப பக்தி, ரொம்ப உள்வா போய் எப்போ பார்த்தாலும் சாய் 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 அப்படின்னுட்டே இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒருத்தர் சாய்பாபா கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வர்றார். சாய்பாபா கோயிலை போய் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றார். அப்போ அவருடைய மகனுக்கு குழந்தை இல்லை.
சாய்பாபா கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணுறவர் வந்து என்ன சொன்னான்னா, ஜாதகம் பார்க்க வர்றாரு. அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து குழந்தை இல்லாமல் இருக்கணுமே அப்படின்னா, ஆமாம் இன்னும் வந்து என்ன சொ சாய் கொடுக்கல அப்படின்னாரு. இப்போ சாய் கொடுக்கலைன்னா வந்து எதுக்கு நேர் பூசாரியாக இருக்கார் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து, ஏன்னா எதுக்கு இதெல்லாம் நான் கேட்டேன் அப்படின்னா வந்து, ஜோதிடம் வந்து ஒரு கட்டம், ஒரு கணக்கு. இதில் நான் வந்து உங்களுக்கு கடைசியாக முடிவுரை சொல்லிடுறேன். எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து என்ன சொன்னால் ஒரு வழி பாதையிலே வந்து கோயந்தா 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 கோயந்தான்னு போயிட்டே இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு வெற்றியை தராது. அப்போ செவ்வாய் ராகு இணைவு, செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் வந்து ராகு இருந்தால் சாய்பாபாவை கும்பிடுவதற்கு தூண்டிவிடும். தூண்டிவிட்டு என்ன சொன்னான்னா அங்கே பிரச்சனையை தீர்க்க முடியாது. அதாவது கும்பிடக்கூடாதானா, ஹலோ ஹலோ that's all. விடிய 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 நட்பு வேண்டும், பாசம் வேண்டும், பந்தம் வேண்டும். அதே சமயத்தில் அந்த நட்பு என்ன சொன்னா விடிய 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 ராத்திரி முழுவதும் ஃப்ரெண்டு, நாங்கள் ரெண்டு ஒரு ஃப்ரெண்டு, நாங்கள் ரெண்டு ஒரு ஃப்ரெண்டு, ராத்திரி பூரா பேசிகிட்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் ஆபத்து. உங்களுக்கு அப்படி கிரக நிலையில் இருந்தால் அந்த போகும்போது அப்படி ஒரு ஓகே வணக்கம், ஏதோ உங்களால் முடிஞ்சது நல்லது செய்யுங்க அப்படின்னு போயிட்டே இருக்கும். போய் உள்ளே மாட்டிக்கிட்டீங்கன்னு நினச்சா பைத்தியம் மாதிரி ஒரு மனோநிலையை வந்து கொடுத்துரும். குடும்பத்தில் வந்து பிரச்சனை வரும், குழந்தை குட்டி பிரச்சனை வந்துடும், குழந்தை குட்டி பிரச்சனை வந்துடும். அதற்கு அடுத்து புதன். புதன் வந்து என்ன சொல்கிறான்னா வக்ரம். புதன் ஒரு ஜாதகத்தில் ஆரம்ப புள்ளியிலும் கடைசி புள்ளியிலும் இருந்தால் அங்கே என்ன சொன்னால் வராகி வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரே வராகி வழிபாடு தான். வராகி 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 தாயை போற்றி, வராகி தாயை போற்றி, வராகி தாயை, வார்த்தைக்கு வார்த்தை வந்துடும். அப்போ புதன் லக்கணத்தின் ஆரம்ப புள்ளி, லக்கணத்தின் கடைசி புள்ளி, புதன் வக்கரம், இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வராகியை கும்பிடுவதற்குண்டான ஒரு மனோநிலை வரும். வராகியை கும்பிடுவதற்குண்டான ஒரு மனோநிலை வரும். அப்போ அந்த வராகியை கும்பிடுவதற்குண்டான ஒரு மனோநிலை வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னேன்னா, அதில் போய் முழுமையான பயங்கரமான ஈடுபாடு, அதில் போய் உள்ளே போய் வந்து ஒரே ஈடுபாடு, அதில் ஒரு குரூப் குரூப்பாக போய் வந்து என்ன சொன்னால் வராகியை போய் கும்பிட்டு வந்து என்ன சொன்னான்னா பெரிய யோகங்களை நீங்கள் அடைய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய கர்மா.
அது உங்களுடைய கர்மா. அதுக்காக போய் வந்து என்ன சொல்ல, எப்போ பார்த்தாலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் இதுதான் இதுதான் என்ன சொல்கிறான்னா, குழந்தைய எவ்வளோ நேரம் கொஞ்சணுமோ அவ்வளோ நேரம் தான், பொண்டாட்டியை எவ்வளோ நேரம் சந்தோஷப்படுத்தணுமோ அவ்வளோ நேரம் தான். விடிய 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 வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எதில் வந்து கான்சன்ட்ரேஷன் செலுத்தினாலும் உங்களுக்கு மைனஸ் வரும் அப்படிங்கிறது தெரியும். நான்லாம் சாமி கும்பிட்றது வந்து பத்து நிமிஷம் கூட இருக்காது, அஞ்சே நிமிஷம்தான், அஞ்சு நிமிஷம்தான். ஒன்றுமே கிடையாது. விளக்கு இப்போ எரியும், பூவை இத்தனைக்கான போட்டு ரெண்டு பத்தியை காட்டிட்டேன்னு சொன்னால் ஒரே ஒரு மந்திரம் இருக்குது, அதை சொல்லி தூக்கி வந்தேன்னு சொன்னால் சங்கல்பத்தை சொல்லிவிட்டு அவ்வளோதான், வெளியே வந்துடணும். ஒரு சூரிய நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு தட்டில் போய் உட்காந்து சாப்பாடு சாப்பிட்றணும், அவ்வளோதான். இப்படி தான் வழிபாடு வச்சுக்கிடணும். அப்போ அந்த வழிபாட்டில் என்னென்னது அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். அப்போ இது ஒரு வராகி தாயை கும்பிடுற ஒரு குரூப்பு அலைஞ்சிட்டே இருக்கு. இதை நான் இழிவாக சொல்லலை, கிரக சேர்க்கையை சொல்கிறேன். அப்படி யாராவது இந்த மாதிரி செவ்வாய் ராகு சேர்க்கை இருந்து சாய் பகவானை கும்பிட்டு பாதிப்பு இல்லாதவர் இருக்கீங்களா? ஒன்று அது வேணும். வராகியை கும்பிட்டு பாதிப்பு இல்லாமல் இருக்கீங்களா? ஏன்னா என்னை பொறுத்தளவில் என்ன சொல்கிறேன்னா வந்து நீ எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் உன்னுடைய குடும்பத்தில் வந்து எல்லோரும் சுபிட்சமாக இருக்கணும். என்னுடைய கேள்வி பூரா அதான் தான் இருக்கும். நான் ஜோசிடம் பார்க்க நான் போய் பின்னாடி எனக்கு வந்து அது இல்லை, அது அப்படி இல்லை, நான் இப்படி இல்லைன்னு சொல்லக்கூடாது. எல்லாரும் நல்லாயிருக்கும், எல்லாருமே நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா அந்த முறையான வழிபாடை மட்டும் வச்சுட்டு மற்ற நேரத்தில் என்ன சொல்கிறேன்னா வந்து கையில் வந்து என்ன சொல்கிறேன், எனக்கு வச்சிட்டுலாம் இருக்கிறது, அதை பொழுதனைக்கு பிடிச்சிட்டு இருக்கிறது கிடையாது. எப்போ பார்த்தாலும் நாராயணான்னு சொல்கிறது கிடையாது, கோவிந்தான்னு சொல்கிறது கிடையாது. இல்லை எப்போ பார்த்தாலும் எதையுமே ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுவதற்கு ஆன்மீகம் சொல்லவே இல்லையே. பொழப்பு பார், செய்யும் தொழிலே தெய்வம். குடும்பம் என்பது பொண்டாட்டி பிள்ளைகள் பேரம் பேத்தி தான் நம்முடைய வாழ்க்கை. இதுக்குள்ளே தான் நிற்கணும். அப்போ அதுக்கடுத்து இன்னொரு குரூப் இருக்குது. சூரியன் ராகு சேர்க்கை, சூரியன் புதன் சேர்க்கை, சூரியன் கேது சேர்க்கை. இவர்கள் என்ன செய்வாங்க? சிவ வழிபாடு. ஒரே பார்த்தீங்கன்னு வைங்க, என்ன சொன்னால் எப்போ பார்த்தாலும் பூஜை பண்ணிகிட்டே இருப்பான். நெத்தியில் பார்த்தீங்கன்னா பெரிய பட்டை, அதுக்கடுத்து என்ன சொன்னால் ஒரு உத்தராட்ச கொட்டையை போட்டுக்கிட்டு வந்து நமச்சிவாய சிவே நம்ம, நமச்சிவாய சிவே நம்ம, நமச்சிவாய சிவே நம்ம அப்படின்னு. அது ஒரு குரூப் வந்து என்ன சொன்னான்னா விடிய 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 போயிட்டே இருக்கு. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்குது. என்ன மாலையெல்லாம் இதெல்லாம் போட்டேன் சார் அப்படின்னு. உன் புருஷன் எங்கே அப்படின்னா, அவர் தான் என்ன விட்டுட்டு போயிட்டார்ல. ஒரு அம்மா நேற்று என்ன சொல்லுது தெரியுமா? ஜாதகம் பார்த்துட்ருக்கேன், நான் திருப்புகழெல்லாம் படிப்பேன் அப்படின்னுச்சு. அப்படியா, உன் புருஷன் எங்கே? அவர் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம்.
நீ திருப்புகழ் படி படித்து உத்திராட்ச கொட்டை போட்டு எல்லாத்தையும் நீ போடு. கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருக்கணும். பிள்ளைகள் வந்து அப்பா அம்மா சொல்கிறத கேட்கணும். பிள்ளைகள் நமக்கு மரியாதையை கொடுக்கணும், நம்ம மரியாதையை உயர்த்தி விடணும். இதான ஆன்மீகம். நான் அதை படித்தேன், இதை படித்தேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், எனக்கு எல்லாம் தெரியும். ஒரு அம்மா சொ சொல்லிச்சு, ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை வந்து பிரச்சனையை வந்து என்ன சொன்னேன்னா என்கிட்ட கொண்டாந்து விடுறாங்க. ஒரு குழந்தை வந்து லவ் மேரேஜ் பண்ணிடுச்சு, பண்ணக்கூடாத ஒரு பெரிய தவறு பண்ணிடுச்சு. அடுத்த செகண்ட் சொன்னேன், இந்த லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு இந்த குழந்தை ஹாஸ்டலில் இருக்குது, லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, நீ உன் உன் இடத்துக்கு போ, நான் இடத்துக்கு போன்னு போயிட்டாங்க. அடுத்த செகண்ட் நான் ஃபோன் பண்ணி போய் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அந்த குழந்தையை உடனே வந்து உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துரு, குழந்தைய வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துரு. அதுக்கு மீறி அந்த பையன் வந்து துயங்கட்டினானா அவனையும் சேர்த்து கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு, சேர்த்து கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அது ஒரு ஒவ்வாத திருமணம். எப்பயுமே அஸ்தத்துக்கும் மூலத்துக்கும் ஆகாது. அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம். அப்போ சந்திரனுக்கு காலப்பகை யார்? மூலம். மூலத்தை போய் கல்யாணம் முடிச்சிருச்சு, கூறுகட்ட குப்பை. கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா, அடுத்த செகண்டு பிள்ளையை வந்து எப்படியோ கொஞ்சம் இவங்களுடைய திறமையினால் கொண்டு வந்துட்டான், பையனையும் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு என்னை கூப்பிட்டு விட்டாங்க. நான் போய் வந்து அந்த குழந்தைகிட்ட அரை மணி நேரம் பேசினேன். அப்போ எனக்கு வந்து ஓரளவு வயசு வந்து ரொம்ப கம்மி தான், பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இது கம்மியாக இருக்கும். அரை மணி நேரத்தில் பேசினோன்னு என்ன செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு. ஒன்றும் செய்ய வேண்டாம், டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடு, ஏன்னா ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு டைவர்ஸ் பேப்பரில் கூட அந்த பையனை கன்வீனியன்ஸ் பண்ணி வந்து என்ன சொன்னான்னா ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவன் போயிட்டான். போயிட்டு அவன் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தான். இவங்க வலுவான வந்து ஒரு முதலாளி ஆதிபத்தியம் மூலியமாக போலீஸ்காரங்களாம் ஒன்றும் செய்ய முடியல. நாங்கள் சொல்லிட்டோம், தம்பி உன்னை வச்சிருக்க மாட்டாங்க, உனக்கு இது இல்லைன்னா இன்னொன்று அப்படின்ட்டு. இந்த பொண்ணும் அப்படியே கம்முன்னு இருந்துச்சு. கடைசியில் அதை டைவர்ஸ் வாங்குறதுக்கு மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் ஆச்சு. அதுக்கு பிறகு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அந்த குழந்தைக்கு மாப்பிள்ளை வந்து கல்யாணம் முடிச்சு இன்றைக்கி ஒரு ஆம்பளை பிள்ளையோடு இருக்குது. நான் இருக்கிற ஊருக்குள்ளே, இன்றைக்கி வே இந்த பார்த்துட்டு இருக்கிற ஊருக்குள்ளே இத்தனையும் முன்னின்று செயல்படுத்தியது அந்த குழந்தையுடைய தாய் மாமனும் குருவாகிய நானும். பாட்டி சொல்லிச்சு கடைசியில் எல்லாம் முடிஞ்சோன்னு, நானும் வந்து என்ன சொல் திருப்புகழ் படித்தேன், அதை படித்தேன், இதை படித்தேன், எல்லாம் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னுச்சு. நாங்கள் சொன்னோம், நாங்கள் போட்ட இன்புட்டு அவுட்புட்டும் வந்து உங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு. அந்த கல்யாணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா, ரெண்டாவது மறுமணத்திற்கு கல்யாணத்திற்கு நான் தான் எல்லாம் குறித்து கொடுத்து நீட் பண்ணேன்.
பெரிய வந்து என்ன சொன்னான்னா, அந்த விவிஐபி அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் உடையவர்கள். நானும் என்னுடைய மனைவி அந்த கல்யாணத்துக்கு போயிருக்கோம். அந்த பெண்ணுடைய தாய் தகப்பன் வந்து என்ன சொன்னான்னா வந்து நெடுஞ்சாங்கடைய காலில் விழுந்தார். இது ஒரு சாதாரண விஷயம். ஆன்மீகத்துக்கும் ஜோதிடத்துக்கும் கிடைச்ச பரிசு. எங்கள் வீட்டில எல்லாம் வந்து ஆச்சரியப்பட்டாப்புல, இவ்வளோ பெரிய ஆள்கள் உங்களை அவ்வளோ பெரிய காரிய சாதனைகளை எதன் மூலமாக பண்ண முடியும்னா ஜோதிடத்தின் மூலமாக தான் பண்ண முடியும். அப்படி இப்பயும் பண்ண முடியாது. ஆனால் இன்புட் கொடுக்கணும். அன்றைக்கி அவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, நம்ம என்ன சொன்னோமோ அதை செஞ்சாங்க, எவ்வளோ காசு கேட்டோமோ கொடுத்தாங்க. நம்ம ஆளுகள் வந்து என்ன சொன்னான்னா, ஆயிரம் ரூபாயை கொடுத்துக்கிட்டு வந்து ஐம்பது தடவை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒன்றும் பேசாமல் இருந்துருவான், இல்லை பேசி பேசி வந்து பழி வாங்குவான். அப்போ செவ்வாய் ராகு சேர்க்கை, புதன் வக்ரம், புதன் பரிவர்த்தனை, புதன் ஆரம்ப புள்ளி அல்லது கடைசி புள்ளி இருத்தல், சூரியன் ராகு சேர்க்கை, சூரியன் புதன் சேர்க்கை, சூரியன் கேது சேர்க்கை, இதெல்லாம் வந்து என்ன சொன்னா சூரியன் கேது சூரியன் புதன்லாம் வந்து என்ன சொன்னான்னா என்ன வந்துடும்? ஒன்லி ஒரே சிவனுடைய அடிப்படையில் பேசிக்கில் போய் போய் சிவ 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 சிவன் போயிட்டே இருப்பாங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் ஆதிபத்தியம் இந்த முடையவங்க வராகியில் போயிருப்பாங்க. செவ்வாய் ராகு வந்து என்ன சொன்னால் சாய் போயிருப்பான். நான் எந்த தெய்வத்தையும் குறை சொல்லவில்லை. எதையுமே அப்படி கையெடுத்து கும்பிட்டு அது அதுக்கு பிறகு வந்து நம்ம ஒதுங்கணும். நீங்கள் வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறாங்க ஈடுபாடாக, ரொம்ப ஈடுபாடாக அதில் வந்து வந்து என்ன சொன்னான்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உங்களுடைய கவனத்தை நீங்கள் செலுத்தி கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால், அதனால் இந்த கிரக அமைப்பு உடையவர்களுக்கு பிரச்சனையில் சிக்கி தவிப்பீர்கள். உங்களுக்கு எடுத்து விடுவதற்கு யார் இல்லாமல் என்ன செய்ய, கடைசியில் என்ன சொன்னா நான் செத்தா செத்துட்டு போகிறேன். ஏன் சாமியை கும்பிட்டு வந்து சாவறதுக்காகவா நீ சாமியை கும்பிட்ற? சாமியை கும்பிட்டு வந்து சாகிறதுக்கு கிடையாது. சாமியை கும்பிட்றதுக்கும் உன் உன் ஆயில் அன்னைக்கு அவன் என்ன சொன்னான் மார்க்கண்டேயன், பதினாறு வயது தான் நமக்கு வந்து ஆயுள் என்று தெரிந்த பிறகு அவன் வந்து கடவுளை பிடிச்சான். கடவுளை பிடிச்சி வந்து என்ன சொன்னான்னா எப்படி ஜெயிச்சான், அந்த மாதிரி நம்ம ஜெயிக்கணும். அதை விட்டுட்டு என்ன சொன்னான்னா அது சோதனை தரும் போதெல்லாம் அது எனக்கு நன்மைக்காக தருகிறது, எனக்கு நன்மைக்காக தருதுன்னு வியாக்கியானம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. யார் ஒருவருடைய வீட்டில் கன்னி தேவாதைகள் வழிபாடு, ஏதோ இறந்து போயிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சேலை எடுத்து வச்சு கும்பிடுறது. அதுக்கடுத்து எப்போ கஷ்டம் வந்தாலும் அதுதான் எங்களை காப்பாற்றுது, அதுதான் எங்களை காப்பாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சார் பெருமை பேசி கொண்டு இருப்பது. இப்போ நம்ம கேட்போம், உங்களுக்கு அதான் காப்பாற்றுன்னு சொல்கிறீங்களா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கல்யாணத்தில் இப்படி பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அது காப்பாற்றி விட்டுருச்சு இல்லை அப்படின்னே, நீ வாழவே இல்லாமல் உன்னை காப்பாற்றி விட்டு என்ன செய்ய? அப்போ திருப்புகழ் படிக்கைன்னு சொன்ன உடனே என்ன சொன்னான்னா, திருப்புகழ் வந்து ஏன் கணவன் மனைவியை சேர்க்கவில்லை அப்படின்னு சொன்னால், அது எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து வரல.
இதுக்கு எதுக்கு திருப்புகழ் படிக்கணும்? இந்த அம்மா வந்து நேற்று பேசினமா என்னை வையும், அது எனக்கு தெரியும். இருந்தாலும் என்ன சொன்னான்னா, நான் ஜோதிடம் பார்க்கன்னா வந்து நான் வளரணும், என் பிள்ளைகள் வளரணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பேத்தி நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். நான் ஜோதிடம் நான் பார்த்துட்டு என் விதிப்படி நடந்து போச்சு அப்படின்னா ஜோதிடத்தை அப்படியே தூக்கி வந்து குப்பைத்தொட்டியில் போட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். அப்போ அந்த பேசிக்கலை நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த பேசிக்கலை தெரிஞ்சுக்கணும். சரி, இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா சாய்பாபா ப்ளஸ் வராகி ப்ளஸ் சிவன். இந்த வாழ்க வளமுடன் ஒரு குரூப் இருக்குது பார்த்தீங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் வந்து என்ன சொன்னான்னா எப்போ பார்த்தாலும் வாழ்க வளமுடன். இப்போ நானும் சொல்லுவேன், சுகமே சூழ்க வாழ்க வளமுடன். அது வந்து என்ன சொன்னால் அந்த டாப்பிக்கை முடிக்கும்போது சுகமே சூழ்கன்னு என்னது? நமக்கு சுக சுகம் சூழணும். வாழ்க வளமுடன்னா நல்லா இருக்கணுங்கிற அந்த வாழ்த்து தான், அந்த வழி தான். அதுக்காக இன்றைக்கி நான் வேதாத்திரி மகரிஷியை கும்பிடலை, அவர் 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 போன வழிகளில் நான் பிடிக்கலை. எனக்கு ஒரு வழி இருக்கிறது, அந்த வழியை பிடிச்சதுனால தான் உயர வந்து. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, இந்த மாதிரி இருக்கிறவங்கள இந்த மாதிரி வந்து ஒரு சிரமங்கள், பிரச்சனைகள், தன்மை, இந்த கும்பிட்றவங்க பூரா ஒரு சிரமத்தில் இருப்பீங்க. இதில் கும்பிட்றவங்க பூரா ஒரு சிரமத்தில் இருப்பீங்க. வராகியை கும்பிட்றவனும் ஒரு சிரமத்தில் இருக்கிறான், சிவனை கும்பிட்றவனும் ஒரு சிவனை வந்து ரொம்ப உள்ளார்ந்து கும்பிட்றவனும் ஒரு பிரச்சனையில் இருக்கிறான், வாழ்க வளமுடன் வேதாத்திரியை கும்பிட்றவனும் ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கிறான், சாய்பாபாவை கும்பிட்றவனும் ஒரு பிரச்சனை இருக்கிறான். அப்போ இது உங்களுடைய கிரக சேர்க்கையுடைய வந்து ஒரு இம்ப்ரெஷனால் நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க. அது உண்மை, அதை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் நீங்கள் கும்பிட வேண்டியது எப்படின்னா, ஐந்து வரிசையாக தெய்வம் இருக்கும். அஞ்சு வரிசையாக வந்து என்ன சொன்னால், ஆதி காலத்தில் பால் காய்ச்சும் போது வந்து முதல்ல வந்து அந்த அஞ்சு தெய்வத்தை வந்து என்ன சொல்கிறான்னா, பிள்ளையார், முருகன், சரஸ்வதி, மகாலட்சுமி, அதற்கடுத்து திருப்பதி ஏழுமலையான், இவங்களை தான் ஒரே ஃபோட்டோவில் வச்சு நம்ம வீட்டில் வச்சு கும்பிடுவாங்க கும்பிடுவாங்க. இதுதான் அன்னைக்கு இருந்த தெய்வ வழிபாடு. அதுக்கடுத்து குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. ஊரில் இருக்கிற நம்ம ஊரில் என்ன கோவில் இருக்கிறதோ, என்ன கோவில் இருக்கிறதோ, அதாவது கோயில் இல்லாத ஊர் ஊரில் வந்து குடியிருக்காதேன்னு சொல்லிட்டான். அப்போ என்ன உங்கள் ஊரில் என்ன கோயில் இருக்கோ, ஒன்றுமே வேண்டாம், உள்ளே கூட போக வேண்டாம், அந்த வாசலில் நின்று வந்து என்ன சொன்னால் கோபுரத்தை அண்ணாந்து பார்த்து கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் வரும். தெய்வ வழிபாடு வந்து என்ன சொன்னால் கிரக ரீதியாக உங்க உங்களுக்கு வந்து சில இம்ப்ரெஷன்களை கொடுக்கும், மாயையை கொடுக்கும், அதிதீகமான ஒரு இதையெல்லாம் கொடுக்கும்.
ஆனால் அதில் போய் மாட்டிக்கிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். அதான் என்ன சார் கிராமத்து பாணியில் சொல்லுவாங்க, எப்பா நீ கறி சாப்பிட்றதெல்லாம் தப்பு கிடையாது, ஆனால் எலும்பை வந்து என்ன சொன்னாலும் தோலில் தூக்கி போட்டு கொண்டு வராத, இதுதான் எங்களுடைய பாலிசி. சாப்பிடு, ஓகே, சாராயம் குடி, அது உன் தலையெழுத்து. நான் இத்தனை பாட்டில் குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயில் கயிறை கட்டி இப்படி தொங்க போட்டு வந்தேன்னா உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. நிறையா பேர் இந்த பக்தர்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னோன்னா, சிகப்பு இது போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா, அது என்னது ஒரு ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, என்னது சிவப்பு, இப்போ பார்த்தீங்கன்னா சிவப்பு பேண்ட்டு போட்டு சொக்க செவேர்னு வந்துட்டுருப்பாங்க.
ஓம் சக்தி.
சிவப்பு ஒரு விவரம் நினைக்கேன், ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
அப்போ இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதுக்கு வார வாரம் அதுக்கு ஒரு நாள் வச்சு ஒரே விளக்கு விளக்கு அதெல்லாம் போடும்போது அது வந்து என்ன சொன்னான்னா, அதை கும்பிடுகின்ற அனைவருமே ஏதோ ஒரு பாதிப்பில் இருக்கிறார்கள். இதே மாதிரி ஓம் சக்தியை ஒரு பெண் வந்து கும்பிட்டா, நான் கும்பிட்றது தப்புன்னு சொல்ல, அதுக்கு ஒரு நூறு பேரை கூட்டிகிட்டு போய் அங்கே போய் இங்கே போய் அதில் ஒரு பெருசாக பண்ணிவிட்டு உடம்பில் வந்து என்ன சொன்னால் மரணத்தின் தருவாய்க்கு போச்சு. மரணத்தின் தருவாய்க்கு போன பிறகு என்ன சொன்னான்னா, அப்போ ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ நமக்கு ஒரு பண தேவை, சரி கழுதை சரி பண்ணி கொடுப்போன்ட்டு வந்து என்ன சொன்னான்னா, அது எதனால் வந்தது, அப்படி அந்த நோய் எதை, அந்த பிரச்சனை எதனால் வந்ததுங்கிற அப்படியே அப்பட்டமாக சொன்ன பிறகு தெரியாமல் செஞ்சிட்டேன் சார், இனிமேல் ஒழுக்கமாக இருப்பேன் சார், சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு. சரி, ஒரு பூஜையை வந்து எப்படி வைக்கணும்னு வச்சு வச்சு கொடுத்த பிறகு சரியாகி போச்சு, நல்லா வந்து எந்திரிச்சிருச்சு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் போய் நல்லா இன்றைக்கி வரைக்கும் நல்லா இருக்கேன் சார்னு சொல்லவே இல்லை. இதுதான் உலகம். ஆன்மீகத்துக்குள்ளே அவ்வளோ தூரத்துக்கு ஜோதிடத்துக்குள்ளே ஒரு வலிமையான சக்திகள் இருக்கிறது. நீங்கள் சாதாரணமாக ஜோதிடத்தை எடுத்துக்கிடாதீங்க. அப்போ ஒரு ரோவிலேயே போய் போய் போய்கிட்டு இருக்கிறவங்க பூரா பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அப்போ எதையுமே அளவோடு வைத்து கொள்ளுங்கள். தெய்வமாக இருந்தாலும் சரிதான், நட்பாக இருந்தாலும் சரிதான், பாசமாக இருந்தாலும் சரிதான், சாப்பாடாக இருந்தாலும் சரிதான், துணிமணியாக இருந்தால் எப்போ பார்த்தாலும் ஜவுளி கடையில் நிற்கக்கூடாது. தீபாவளிக்கு அடுத்தமா முடிஞ்சு வச்சு, அதுக்கடுத்து ஏதோ பொங்கலுக்கு அடுத்தமா முடிஞ்சு வச்சு அப்படின்னு போய்கிட்டே இருக்கணும். அப்போ தெய்வங்களை நீங்கள் அதிகமாக ரொம்ப இன்வால்மெண்டேஷன், இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு அதன் மூலமாக பிரச்சனைகள் வருகிறது. நீங்கள் கும்பிட வேண்டியது ஐந்து வரிசையில் உள்ள தெய்வங்கள் வீட்டில் வச்சுக்கிடுங்க. குலதெய்வம், குலதெய்வத்தை கண்டிப்பாக வரும். சித்தர் வழிபாடுகள், பண்ணுங்கள். இதுவே உங்களை வந்து என்ன சொல்கிறேன்னா நல்ல வாழ்க்கைக்கு கொண்டு போகும். நீங்கள் ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா மாதம் மாதம் அங்கே போகணும், மாதம் மாதம் இங்கே போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு திருவண்ணாமலை கிளம்பி போயிட்டே இருக்கும். போய் சுற்றிட்டு வந்துகிட்டே இருப்பான். சுற்றிட்டு வந்துட்டு பையன் என்னப்பா செய்கிறான், என்ன வேலை கிடைக்காம திண்டாடிட்டு இருக்கான், அப்புறம் எதுக்கு அங்கே போகணும் அப்படின்னோம்னா என்ன செய்யல, அவர் அவன் நல்லா இருக்கிறதுக்கு தான் வழி சொல்லுவார் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. இதில் நிறைய இந்த மாதிரி கிரகச் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் இருக்கிறது. அதை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா எதையும் அளவோடு வந்து வைத்து கொள்ளுங்கள். அளவுக்கு மீறினால் அதோடைய ரியாக்ஷன் உங்கள் குடும்பத்தில் வந்து பாதிக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.